தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு தென்னிந்தியாவை வர்த்தக சந்தையாக மாற்றியும், E V மின்சார வாகனம் உட்பட மருத்துவ உபகரணங்கள் ஏற்றுமதி செய்ய உள்ளதாகவும் E A C C தெரிவித்துள்ளது. யுரேசியா ஆஃப்ரோ சேம்பர் ஆஃப் காமர்ஸ் சார்பில் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா உள்ளிட்ட நாடுகளுக்கான உலகளாவிய முதலீடு மற்றும் வர்த்தக வழித்தடம் குறித்த செய்தியாளர் சந்திப்பு சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ரோஹித் குப்தா, ஆப்பிரிக்கா தென்னிந்தியா இடையேயான வர்த்தக தொடர்பை கட்டமைக்கவும், ஆப்பிரிக்க பொருளாதாரம் மற்றும் வணிகம் சார்ந்து எல்லை தாண்டிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வடிவமைப்பை வலுப்படுத்துதலே இதன் முக்கிய நோக்கம். யுரேஷியா ஆஃப்ரோ தென்னிந்தியாவில் தமிழகத்தில் ஒரு ஒப்பந்தம் போட்டிருப்பதாகவும், தமிழகத்தை தலைமையிடமாக கொண்டு தென்னிந்தியாவை வர்த்தக சந்தையாக மாற்றவுள்ளோம் என்று கூறினார்.
முதலீட்டுக்கான டார்கெட் வச்சுருக்கோம். ஸோ அவங்களுடைய அந்த அதே மாதிரி வணிகம் செய்யக்கூடியவர்கள் அவர்களும் தகுதியானவங்களா இருக்கணும் இல்லையா? நிறைய ஃப்ராடுங்க இருக்காங்க. ஸோ பொருட்களை வந்து அங்கே வந்து இறக்குமதி ஆனவுடனே எல்சி கிளியர் பண்ணுறேன்னு இதெல்லாம் எல்லாத்தையுமே பார்த்து சரியானவர்களை சரியானவர்களுடன் சேர்ப்பது தான் நோக்கம்.
எப்படி தேர்ந்தெடுப்பீங்க இப்போ சரியானவங்க? இப்போ நீங்கள் சொன்னீங்களா நிறைய புகார்
அதனுடைய அரசாங்கம் இப்போது இங்கேயே இருக்குது, நம்ம நம்ம நாட்டிலே பல கம்பெனி இருக்குது. பல கம்பெனிகளுக்கு அவங்களுடைய
சார், அரசாங்கத்தை ஏமாத்திட்டு நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் எப்படி தேர்ந்தெடுப்பீங்கன்னு கேட்குறேன் நான்.
அந்த மாதிரி ஏமாறக்கூடாது, ஏமாற்றுதல் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தானே நாங்கள் தளம் அமைக்கிறோம். இதற்கான உத்தரவாதம், அந்த பாண்டு, செக்யூரிட்டி பாண்டு எல்லாமே யூரோசியா ஆஃப்ரோ சேம்பர் அந்த பொறுப்பை எடுத்துக்கிறோம். அவர்களுக்கான நஷ்டம் வந்தால் அந்த பொறுப்பை வந்து யூரோசியா ஆஃப்ரோ சேம்பர் அது அது எடுத்துக்கிறோம். அதுதான் உத்தரவாதம். உத்தரவாதத்தின் அடிப்படையில் தான் ஏற்றுமதிக்கான ஏற்.